இப்போ நீங்கள் உங்க பேசும்போது இந்த காஃபிர்கள் காஃபிர்கள்னு சொன்னீங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து யாரையும் சாடுறதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
அவர் என்னோட பார்த்துட்டு.
அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களை காபிர்கள் என்று சொல்கின்ற போது ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம், நம்மளை திட்டுறாங்களா, காபிருங்கிறது ஒரு திட்டுறதுக்குரிய ஒரு வார்த்தையா என்கிற ஒரு சந்தேகம் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இருக்குது. அதைத்தான் கேள்வியா கேட்டுக்கிறாங்க. காபிர்கள் என்று சொல்றீங்களே, அதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டா, முஸ்லீம் என்று சொல்லி சொன்னால் கட்டுப்பட்டவன், அடிபணிந்தவன் என்கிறது அர்த்தம். காபிர் என்று சொல்லி சொன்னால் நிராகரித்தவன், ஏற்றுக்கொள்ளாதவன் என்கிறது அர்த்தம். அல்லாஹ் ஒருவனை இறைவனாகவும் அவன் எங்களை படைச்சவன் என்றும் அவன் ஒருவனை மட்டும்தான் நம்ம வணங்கணும், நம்மளுடைய மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, இந்த மாதிரி மார்க்கம் சொல்லக்கூடிய அம்சங்களை ஏற்றுக்கொண்டவங்களை முஸ்லீம் என்றும், இதை ஏற்றுக்கொள்ளல, நான் இதை நம்பல என்று மறுக்கிறவர்களை, ஏற்றுக்கொள்ளாதவர்களை காபிர்னு சொல்லணும். காபிருங்கிற அரபு பதனுடைய அர்த்தம் அதாவது நிராகரித்தவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அர்த்தம். இது அந்த நமக்கு சில முஸ்லீம்களை பொறுத்தளவு நிறைய சொற்களை அரபு சொல்றையே பயன்படுத்துவாங்க. அது எங்களுடைய பழக்க வழக்கத்துல வந்தது. நம்ம தமிழ் மொழியை பயன்படுத்தினாலும் நிறைய அரபு சொற்கள் தமிழ் மொழியிலே நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். அதே மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லுத்தான் முஸ்லீம் ஏற்றுக்கொண்டவன், காபிர் ஏற்றுக்கொள்ளாதவங்கிறது. திட்டுவதற்குரிய ஒரு வார்த்தை கிடையாது. எனவே அது காபிருங்கிறது தாழ்வுபடுத்துறதோ இழிவுபடுத்துறதோ கிடையாது. நீங்க இஸ்லாம் என்கிற இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்கிறத சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தவிர திட்டுறதுக்கான, கேவலப்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தை கிடையாது.